மத்திய அரசும் மாநில அரசும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு தான் இருக்குது. இவர்கள் இதே போக்கு கடைபிடித்தால் விவசாயிகளை ஒன்று திரட்டி தமிழ்நாட்டிலே இருந்து உற்பத்தி ஆகக்கூடிய மின்சாரத்தை கர்நாடகத்திற்கு செல்லும் மின்சாரத்தை துண்டிப்பு செய்து இருளில் மூழ்கடிப்போம், அங்குள்ள தொழில் நிறுவனங்களுக்கு செயல்படாமல் தடை செய்வோம் என்பதை கர்நாடகத்திற்கு எச்சரிக்கை ஊட்டுகிறோம். ஆகவே இதை மத்திய அரசும் கடைபிடிக்கல, அங்கு கர்நாடக அரசும் துரோகம் செஞ்சிருச்சு, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரும் துரோகம் செஞ்சுட்டாரு. ஆகவே இதே போக்கு செயல்பட்டால் விவசாயிகள் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி நாங்கள் ரத்தம் சிந்தவும் தயங்க மாட்டோம். அதற்காக நாங்கள் இங்கிருந்து தமிழ்நாட்டில் உற்பத்தி ஆகக்கூடிய மின்சாரம் அங்கிருந்து ஒரு சொட்டு தண்ணி கொடுக்கலன்னா அங்கே ஒரு யூனிட் மின்சாரம் கூட கொடுக்க மாட்டோம். இது நிச்சயமாக வெகு விரைவில் இன்னும் ஒரு வார காலத்தில் மத்திய மாநில அரசு நடவடிக்கை எடுத்து தமிழ்நாட்டிற்கு தண்ணி கொடுக்கலைன்னா நிச்சயமாக உடனடியாக மின்சாரத்தை துண்டித்து இருளில் மூழ்கடித்து காட்டுவோம். எவ்வளவு பெரிய டவர் லைன்ல போனாலும் ஒயரை வெட்டி கர்நாடகத்தை மின் துண்டிப்பை செய்தே காட்டுவோம். டெல்டா பாசனத்திற்காக கட்டப்பட்டு 91 ஆண்டுகள் ஆகிறது. ஆகவே ஆண்டுதோறும் ஜூன் 12ஆம் தேதி காவிரி டெல்டா பாசனத்திற்காக தண்ணீர் திறப்பது வழக்கம். ஆகவே கர்நாடக அரசு எந்த உத்தரவும் இல்லாமல் இன்றைக்கு அதிகப்படியான தண்ணீரை வைத்துக்கொண்டு தமிழ்நாட்டிற்கு தர மறுக்கிறது. காவிரி டெல்டா பாசனத்திற்காக ஜூன் 12ஆம் தேதி மேட்டூர் அணையிலிருந்து குறுவை சாகுபடிக்காக தண்ணீர் திறப்பது வழக்கம். குறுவை சாகுபடிக்காக சுமார் 6 லட்சம் ஏக்கர் பாசன வசதி பெறக்கூடிய வாய்ப்பு உள்ளது. ஆகவே 2 ஆண்டு காலமாக கர்நாடக அரசு உச்சநீதிமன்றம் தீர்ப்பின்படி மதிக்காமல், உச்சநீதிமன்ற தீர்ப்பை மதிக்காமல் தமிழ்நாட்டிற்கு உண்டான தண்ணீர் அங்கு கர்நாடக அணையில் போதிய தண்ணீர் இருந்தும் தமிழ்நாட்டிற்கு தண்ணீர் தர மறுக்கிறது. உச்சநீதிமன்ற தீர்ப்பு தெளிவாக சொல்லியிருக்கிறது, தண்ணீர் யாருக்கும் சொந்தமில்லை அப்படின்னு. ஒழுங்காற்று குழுவும் காவிரி மேலாண்மை ஆணையமும் அங்கே கர்நாடகத்திற்கு சாதகமாக நடந்து கொண்டு தமிழ்நாட்டிற்கு அநீதியை விளைவித்தது. ஆகவே 2 ஆண்டு காலமாக விவசாயிகள் பயிர் செய்ய முடியாமல் பலத்த பாதிப்பை சந்தித்துள்ளார்கள். தமிழ்நாட்டினுடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் கூட்டணி கட்சியினுடைய தர்மத்தை எதிர்கொண்டு தமிழ்நாட்டு விவசாயிகளுக்கு 2 ஆண்டுகாலமாக தண்ணீரை பெற்றுத்தராமலும் உச்சநீதிமன்றத்திற்கு வழக்கு தொடராமலும் நடந்து வருகிறார்கள். ஆகவே கடந்த ஆண்டு வழங்க வேண்டிய தண்ணீர் 97 TMC தண்ணீர் தமிழ்நாட்டுக்கு வழங்க வேண்டியிருக்கிறது. அதையும் இவர் தட்டி கேட்கவில்லை. உடனடியாக தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் கர்நாடகத்தினுடைய முதலமைச்சரிடம் கலந்து பேசி உடனடியாக சுமூகமான பேச்சுவார்த்தை நடத்தி தண்ணீரை திறந்து விட வேண்டும். ஆகவே திறந்து விடாவிட்டால் இனியும் விவசாயிகள் பொறுமையாக காத்து கொண்டு இருக்க முடியாது. தமிழ்நாட்டை சுற்றிலும் கர்நாடகா ஒரு பக்கம் மேகதாட்டில் அணை கட்டுவோம் என்று கூவி கூவி வருகிறார்கள். கடந்த பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி அதற்குண்டான வரைபடத்திற்கும் தமிழ்நாடு அரசு அனுமதி அளித்துள்ளது மேகதாதுவில் அணை கட்டுவதற்கு. ஆகவே கர்நாடகா ஒரு பக்கம், பாலாற்றுக்கு ஒரு பக்கம் அணை கட்டுவதற்காக அங்கு உள்ள நீர்ப்பாசனத்துறை ஆந்திர பிரதேசத்தை பொறுத்த அளவிற்கு பாலாற்றிற்கும் அணை கட்டுவோம் என்று முயற்சித்து வருகிறது. இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஒரு பக்கம் கேரளா மாநிலம் ஒரு பக்கம் முல்லை பெரியாறு அணையை இடித்துவிட்டு புதிய அணை கட்டுவோம் என்று அவர்களும் ஒரு தவறான தகவலை சொல்லி இன்றைக்கு விவசாயிகளுடைய மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி வருகிறார்கள். ஆகவே அமராவதி ஆற்றினுடைய தண்ணீரை ஆதாரமாக இருக்கக்கூடிய சிலந்தி ஆற்றையும் அங்கு கேரளா அரசு தடுப்பணை கட்டி அதற்கு முயற்சித்து வருகிறது. அதுவும் ஒரு பக்கம் வேலை நடந்து கொண்டு வருகிறது சிலந்தி ஆற்றினுடைய குறுக்கே. ஆகவே இன்னொரு பக்கம் கேரள அரசு சிறுவாணியின் தண்ணீரை தடுத்து அவர்கள் குடிநீர் பிரச்சனைக்காக நாங்கள் தடுப்பணை கட்டுவோம் என்று அது ஒரு பக்கம். ஆகவே தமிழகத்தை பொறுத்த அளவிற்கு மூன்று பக்கமும் மிகப்பெரிய பாதிப்பு. மூன்று பக்கமும் விவசாயிகளுக்கு பயிர் செய்வதற்கு உண்டான தண்ணீரை வழிமறித்து அண்டை மாவட்டத்திலும் அண்டை மாநிலத்தில் உள்ள முதலமைச்சர்கள்லாம் நீர்ப்பாசனத்திற்காக குடிநீருக்கு என்று பொய்யான தகவலை சொல்லி தமிழ்நாட்டின் உரிமையை பறிக்கிறார்கள். இதனை வன்மையாக உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவின் தமிழக விவசாயிகள் சங்கம் கண்டிக்கிறது. ஆகவே தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக தமிழ்நாட்டினுடைய விவசாயிகளின் நலன் கருதி உடனடியாக கேரளா, கர்நாடகா, ஆந்திரா மூன்றும் அணை கட்டுவதற்கு தடுத்து நிறுத்தி வழக்கு தொடர்ந்து உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக இன்றைக்கு மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்றைக்கு மூன்றாவது முறையாக பொறுப்பேற்றதற்கு உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவின் தமிழக விவசாயிகள் சங்கம் வரவேற்கிறது. ஆகவே இன்றைக்கு பொறுத்த அளவிற்கு கர்நாடகாவிற்கும் தமிழ்நாட்டிற்கும் தண்ணீர் வழங்க வேண்டிய தண்ணீரை முறையாக கொடுக்காமல் விவசாயிகளுக்கு துரோகம் செய்த கர்நாடகாவை வைத்துக்கொண்டு அங்கு ஒரு நீர்ப்பாசன இணை அமைச்சர் அவரை நியமித்து இன்றைக்கு தமிழ்நாட்டிற்கு விரோதமாக செயல்படுவதற்கு மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் திட்டமிட்டுள்ளார். அவர் ஆட்சி பொறுப்பு மூன்றாவது முறை ஏற்றாலும் தமிழ்நாட்டிற்கு அநீதியை விளைவித்து துரோகத்தை தான் இன்றைக்கு பாரத பிரதமர் அவர்கள் செய்துள்ளார். ஆகவே அப்படிப்பட்ட சட்ட ரீதியாக தமிழ்நாட்டிற்கு பாதிப்பு ஏற்படக்கூடிய காரணத்தை கருத்தில் கொண்டு மத்திய நீர்வள இணை அமைச்சர் அவர்களை கர்நாடக நபராக உள்ளவரை வேறு ஒரு பதவிக்கு மாற்றம் செய்து இங்கு வேற ஒரு நபரை தமிழ்நாட்டிற்கு நீர்வள இணை அமைச்சராக கர்நாடகத்தை சேர்ந்தவரை மாற்றிவிட்டு வேற நபரை நியமிக்க வேண்டும். அப்படி நியமிக்க விடாவிட்டால் விவசாயிகளுக்கு மிகப்பெரிய துரோகத்தை தான் பாரத பிரதமர் அவர்கள் செய்தார் என்பதை உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவின் தமிழக விவசாயிகள் சங்கம் கண்டிக்கிறது. ஆகவே உடனடியாக பாரத பிரதமர் அவர்கள் அமைச்சரவையிலேயே ஜல்சக்தி துறையினுடைய இணை அமைச்சரை உடனடியாக மாற்றம் செய்து வேற நபரை நியமனம் செய்ய வேண்டும் என்று உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவின் தமிழக விவசாயிகள் சங்கம் கேட்டுக்கொள்கிறது. தண்ணி இந்த ஆண்டு கொடுக்கலைன்னா இப்போ இது போன ஆண்டு 2 வருஷமா நாங்கள் வந்து மிகப்பெரிய வேதனையில தமிழ்நாட்டு விவசாயிகள் கொந்தளிச்சிருக்காங்க. ஆகவே தமிழ்நாடு அரசும் இதுக்கு வந்து எந்த விதமான நடவடிக்கை எடுக்கலைன்னா இனிமே மத்திய அரசும் மாநில அரசும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு தான் இருக்குது. காவிரி விவகாரத்தில் ஒழுங்காற்று குழுவும் காவிரி மேலாண்மையும் உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி தண்ணியை கொடுக்கல. ஆகவே இவர்கள் இதே போக்கு கடைபிடித்தால் விவசாயிகளை ஒன்று திரட்டி தமிழ்நாட்டிலே இருந்து உற்பத்தி ஆகக்கூடிய மின்சாரத்தை கர்நாடகத்திற்கு செல்லும் மின்சாரத்தை ஒயரை துண்டிப்பு செய்து இருளில் மூழ்கடிப்போம், அங்குள்ள தொழில் நிறுவனங்களுக்கு செயல்படாமல் தடை செய்வோம் என்பதை கர்நாடகத்திற்கு எச்சரிக்கை ஊட்டுகிறோம். ஆகவே இதற்கு முன்பும் நாங்கள் கோரிக்கை வைத்தோம், கர்நாடகாவிற்கு சொன்னோம். மத்திய அரசுகிட்ட என்ன சொன்னோம்னா, துணை இராணுவத்தை இறக்கி உடனடியாக ஒழுங்காற்று குழு மேலாண்மை ஆணையம் ஒழுங்காக செயல்படலை, அதை அவங்க போட்ட உத்தரவையும் கர்நாடகா மதிக்கல, உச்சநீதிமன்ற தீர்ப்பையும் மதிக்கல. அதை மதிக்காத பட்சத்தில் நீங்கள் துணை இராணுவத்தை இறக்கி தமிழ்நாட்டுக்கு உண்டான தண்ணியை கொடுங்க, வாங்கி கொடுங்க அப்படின்னு சொன்னோம் கூட்டாட்சி தத்துவத்தின் அடிப்படையில். ஆகவே அதை வந்து இன்றைக்கு மத்திய அரசும் கடைபிடிக்கல, அங்கே கர்நாடக அரசும் துரோகம் செஞ்சிருச்சு, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரும் துரோகம் செஞ்சுட்டாரு. ஆகவே இதே போக்கு செயல்பட்டால் விவசாயிகள் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி நாங்கள் ரத்தம் சிந்தவும் தயங்க மாட்டோம் தமிழ்நாட்டினுடைய உரிமைக்காக. அதற்காக நாங்கள் இங்கிருந்து தமிழ்நாட்டில் உற்பத்தி ஆகக்கூடிய மின்சாரம் அங்கிருந்து ஒரு சொட்டு தண்ணி கொடுக்கலன்னா அங்கே ஒரு யூனிட் மின்சாரம் கூட கொடுக்க மாட்டோம். இது நிச்சயமாக வெகு விரைவில் இன்னும் ஒரு வார காலத்தில் மத்திய மாநில அரசு நடவடிக்கை எடுத்து தமிழ்நாட்டிற்கு தண்ணி கொடுக்கலைன்னா நிச்சயமாக உடனடியாக மின்சாரத்தை துண்டித்து இருளில் மூழ்கடித்து காட்டுவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடு எப்படி போராட்டத்தின் மூலயமாக அரசின் காரியத்தை சாதித்தாரோ அதை விட வீரியத்தன்மையாக இன்றைக்கு எழுந்து நின்று மிகப்பெரிய போராட்டத்தை நாங்கள் ஒயரை நாங்கள் எங்ககிட்ட வந்து பயிற்சி பெற்றவர்கள்லாம் இருக்காங்க, அவர்களை வைத்து நாங்கள் எவ்வளோ பெரிய டவர் லைனில் போனாலும் ஒயரை வெட்டி கர்நாடகத்தை மின் துண்டிப்பை செய்தே காட்டுவோம் என்பதை கர்நாடக அரசிற்கு எச்சரிக்கை ஊட்டுகிறேன். ஆர். வேலுசாமி, மாநில தலைவர், உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவின் தமிழக விவசாயிகள் சங்கம்.